நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை, இரத்த கொதிப்பு, இது எல்லாத்துக்கும் இந்த நிலத்தின் ஒரு முக்கியமான பானமாக பயன்பட்டது வந்து நிறைய சித்த மருத்துவ அறிஞர்கள் சந்தை இருக்கிற ஒரு இடத்துல போய் பேசுவதுக்காக போயிருந்தேன். அங்கே கூட ஒரு மருத்துவர் பகிர்ந்து கொள்கிறார், ஆவாரை குடிநீர்ங்கிறது வெறுமனே சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கானது மட்டும் இல்லை, அது இல்லைன்னா ஒரு ஆரோக்கிய விழுமியமாக நினச்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் காலகாலமாக காலை உணவுக்காக பல்வேறு தமிழரினுடைய வழக்கு முறைகளில் பல சிறுதானியங்களை சொல்லியிருக்காங்க. பற்றி நம்முடைய மூத்த நூல்கள், நம்முடைய பழைய நூல்கள் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கு. தேனும் தினைமாவும் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இங்கே திருச்செந்தூரில் புட்டமுதுன்னு அந்த கோயிலில் கொடுப்பாங்க. ஔவையார்கிட்ட ஒருத்தங்க கேட்குறான், ஔவையாரை பற்றி தெரியும், ஔவையாரை பற்றி நம்ம நெல்லிக்கனியை வைத்து நிறைய படிச்சிருப்போம். அதே ஔவையிட்ட ஒரு மன்னர் கேட்குறான், நீ மிகச்சிறந்த தமிழ் தொண்டு ஆற்றிட்டு வரீங்க, உனக்கு ஒரு நல்ல விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வழுதுணங்காங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயை வந்து இன்றைக்கும் நாகர்கோயில் பகுதியில் நிறைய இடத்துல வழுதுணங்கான்னு சொல்லுவாங்க. அந்த வழுதுணங்கா, வரகரிசி, முறமரவன புளித்த தயிர், இதுதான் பல நெடுங்காலமாக நம்முடைய உணவாக இருந்திருக்கு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம சொடக்கு போட்டால் வந்து நிற்கிற அந்த அமேசான் நீர் ஆகாரத்தை இன்றைக்கி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். $10 கொடுத்து நீங்கள் நீர் ஆகாரத்தை வாங்கி குடிக்கலாம். ஆனால் நாம் வந்து வீட்டில் வந்து அதை வந்து மறந்துட்டோம். இதை தொடர்ந்து தொடர்ந்து பல தமிழ் மருத்துவ நூட்கள் ஒரு மிகச்சிறந்த பானமாக சொல்லியிருக்கு. அடுத்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை, இரத்த கொதிப்பு, இது எல்லாத்துக்கும் இந்த நிலத்தின் ஒரு முக்கியமான பானமாக பயன்பட்டது வந்து என்னன்னா ஆவாரை குடிநீர். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் உண்டு. இந்த திருநெல்வேலியை தாண்டி நீங்கள் முன்னாடிலாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரும் நெடுஞ்சாலை வந்துருச்சு. கோவில்பட்டி வழியாக, சாத்தூர் வழியாக, விருதுநகர் வழியாக மதுரை போன காலத்தில், ஊருக்குள்ளூடி போயிட்டு இருக்கிற காலத்தில் இரண்டு பக்கத்திலும் வளர்ந்து அப்படி நிற்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னா அந்த ஆவாரம்பூ தான். இன்றைக்கும் இருக்குது அந்த ஆவாரம்பூ. அந்த ஆவாரை கஷாயம் வந்து ஒரு சர்க்கரை கூடாமல், இரத்த கொதிப்பு கூடாமல் இருக்க, நம்முடைய உடலை வன்மையாக வைத்து கொண்டு மரணத்திலிருந்து நமக்கு வந்து காப்பாற்றுறதுக்கான பல்வேறு நான் கம்யூனிகபிள் டிசீஸோட கிளச்சஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த ஆவாரை கஷாயம் பயன்படுதுன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பல அறிவியல் ஆய்வுகள் வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்காங்க. நேற்று ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில், சித்த மருத்துவம் சார்ந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நிறைய சித்த மருத்துவ அறிஞர்கள் சந்தை இருக்கிற ஒரு இடத்துல போய் பேசுவதுக்காக போயிருந்தேன். அங்கே கூட ஒரு மருத்துவர் பகிர்ந்து கொள்கிறார், ஆவாரை குடிநீர்ங்கிறது வெறுமனே சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கானது மட்டும் இல்லை, சர்க்கரையினால் பல்வேறு குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள்லாம் சிதைவடையும், அதனால தான் இதய நோய், அதனால தான் சிறுநீரக நோயெல்லாம் வரும். அந்த மைக்ரோ ஆஞ்சியோபதியை குறைக்கக்கூடிய தன்மை ஆவாரைக்கு இருக்கிறது என்று ஆய்ந்து அறிந்து ஒரு அறிஞர் அங்கே பேசுகிறார். அப்போ காலகாலமாக ஒரு வழக்கு மொழியாக சொல்லப்பட்ட அந்த ஆவாரை குடிநீரை நம்ம மறந்துட்டோம். இது வந்து இன்னைக்கு நம்ம மீண்டும் எடுத்து பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். காலை உணவு, இன்னைக்கு இருக்க நிறைய குழந்தைகள் இருக்கீங்க. இந்த காலை உணவை பற்றி தமிழர் உணவு இதில் எத்தனை விஷயங்கள் எழுதியிருக்காங்க தெரியுமா? இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து காலையில் சாப்பிட்றதில்ல, கேட்டால் நேரம் இல்லை, நம்ம அவசரமாக கிளம்பி போகிறோம், வண்டி வந்துருச்சு அப்படின்னு. அரசு வந்து காலையில் குழந்தைகள் ஓரளவுக்கேனும் வலுவாக சாப்பிட்டுட்டு வந்தால் தான் கொஞ்சம் அவர்களுடைய படிப்பு அறிவாற்றல் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் பல நிதி நெருக்கடிகளுக்கு இடையிலையும் ஒரு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏன் காலை உணவு மிகச்சிறப்பாக இருக்கணும்? அந்த காலை உணவு எப்படி இருக்க வேண்டும்? நம்ம வந்து காலையில் வந்து ரொட்டியில் வந்து இதை தடவி, நகர்ப்புறங்களில் பூரா பார்த்தீங்கன்னா ரொட்டியில் வெண்ணெயை தடவி சாப்பிட்டுட்டு போகிறது, இல்லைன்னா ஃப்ளேக்ஸ் வாங்கி பாலை ஊற்றி குடிச்சிட்டு போகிறத ஒரு பெரிய ஒரு நாகரிக வழக்காகவும், அது இல்லைன்னா ஒரு ஆரோக்கிய விழுமியமாக நினச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் காலகாலமாக காலை உணவுக்காக பல்வேறு தமிழரினுடைய வழக்கு முறைகளில் பல சிறுதானியங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண பொங்கல் செய்கிறதுல தினையரிசியில் பொங்கல் செய்து காலை உணவாக குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. கம்புல கம்பஞ்சோறு எடுத்து கம்மங்கூழாக வந்து காலையில் எடுக்க சொல்லி கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லியவோ தோசையவோ எடுத்து சொல்கிறார்கள். ஒரு காலத்தில் 20 வருஷம் முன்னாடி சிறுதானியங்களை பற்றி பேசும்போதெல்லாம் அதெல்லாம் வழக்கொழிந்த விஷயம், எனக்கு ஜீரணிக்காது, இது எப்படி உடலுக்கு நல்லா இருக்கும்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு 2023 அடுத்த ஆண்டு உலகம் முழுக்க இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் millets அப்படின்னு அறிவிப்பை கொடுத்து விட்டார்கள். இந்தியா முழுக்க சிறுதானியங்களை முன்னிறுத்தி பல்வேறு முன்னெடுப்புகளை இந்திய அரசாங்கமும் செய்ய போகுது. தமிழ்நாடு அதில் கம்பை முன்னெடுத்து கம்பஞ்சோறு, கம்பு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கம்பரிசியை முன்னிலைப்படுத்தி அதை வந்து குழந்தைகளுக்கும் மற்றவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரகு, சாமை, கம்பு, திணை இந்த தானியங்களை பற்றி நம்முடைய மூத்த நூல்கள், நம்முடைய பழைய நூல்கள் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கு. தேனும் தினைமாவும் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இங்கே திருச்செந்தூரில் புட்டமுதுன்னு அந்த கோயிலில் கொடுப்பாங்க. அந்த புட்டமுது இன்றைக்கி என்னமோ பச்சரிசியில் செஞ்சு இனிப்பு போட்டு கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் அது திணையரிசியும் தேனும் கொடுத்தது தான். சங்கரன் கோயிலில் அம்மனுக்கு வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. அந்த மாவிளக்கு நெடுங்காலமாக திணையரிசி மாவில் தான் அந்த மாவிளக்கு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் இடையில தொலைச்சிட்டோம். இன்றைக்கு திணையரிசி வந்து ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னா, குழந்தைகளுக்கு கண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு தானியம் அப்படின்னு எடுத்தால் அது திணையரிசி மட்டும்தான். திணை நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு நல்லது என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாரும் டக்குன்னு கோரஸாக கேரட் அப்படிம்பீங்க. ஏன்னா கேரட் வேணும் உங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க, சி ஃபார் கேரட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேரட் தெரியும். ஏன் கேரட் நல்லதுன்னு கேட்டால் அதில் இருக்கக்கூடிய இளஞ்சிவப்பு நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அல்லது ஒரு பொன் மஞ்சள் நிறத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின்ங்கிறது அறிவியல் ஆய்வு சொல்லக்கூடிய விஷயம். அதே பொன் மஞ்சள் நிறம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தானியம் திணையரிசி மட்டும்தான்.
அப்போ அந்த திணை அரிசியில வெறுமனே நமக்கான பசி ஆறுறதும் நமக்காக ருசியா இருக்கிறது மட்டும் இல்லை, கண்ணுக்கு நல்லது செய்யக்கூடிய பீட்டா கரோட்டின் அந்த திணையில இருக்கு. ஔவையார்கிட்ட ஒருத்தங்க கேட்குறான், ஔவையாரை பற்றி தெரியும், ஔவையாரை பற்றி நம்ம நெல்லிக்கனியை வைத்து நிறைய படிச்சிருப்போம். அதே ஔவையிட்ட ஒரு மன்னர் கேட்குறான், நீ மிகச்சிறந்த தமிழ் தொண்டு ஆற்றிட்டு வரீங்க, உனக்கு ஒரு நல்ல விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த விருந்துக்கு உனக்கு என்ன வேணும்னு கேளு தாயே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு வரகரிசியும் வழுதுணங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. இதுதான் அந்த அம்மா கேட்ட விஷயம். ஒரு மிகச்சிறந்த விருந்துக்கு இதை தாங்க அப்படின்னு கேட்டால் அன்றைக்கு இது ஒன்று மிகச்சிறந்த விருந்தா இருக்கணும். இல்லைன்னா ஔவை வந்து ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களோடு வாழ்ந்து வந்த அவர்களின் வலி தெரிந்த மூதாட்டினால அவங்க அன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான உணவு பழக்கம், அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் இருந்திருக்கணும். அப்படி பார்த்த அந்த வரகரிசி வழுதுணங்காய்ங்கிறது இந்த மண்ணுக்கு மட்டும்தான் அந்த பேர். அந்த வழுதுணங்காய், வழுதுணங்காங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயை வந்து இன்றைக்கும் நாகர்கோவில் பகுதியில் நிறைய இடத்துல வழுதுணங்கான்னு சொல்லுவாங்க. அந்த வழுதுணங்கா, வரகரிசி, முற மரவன புளித்த தயிர், இதுதான் பல நெடுங்காலமாக நம்முடைய உணவாக இருந்திருக்கு. இன்றைய அறிவியல் ஆய்வு வரகரிசியை நார்மல் அரிசியை விட சாதாரண பட்டை தீட்டின வெள்ளை பொன்னி அரிசியையும் இந்த பக்கம் வரகரிசியும் வைத்து பார்த்தா வரகரிசி மெதுவாகத்தான் சர்க்கரையை ரத்தத்தில் கொடுக்கும். வரகரிசியில் சாதாரண அரிசியை விட கொஞ்சம் கூடுதல் புரதம் இருக்குது, கொஞ்சம் கூடுதலாக பல்வேறு நுண் கனிம சத்துக்கள் வந்து வரகரிசியில் இருக்கு. பல நெடுங்காலமாக நம்ம சாப்பிட்ட விஷயம். ஆனால் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். கம்பு அதை வந்து நான் முழுமையாக இன்னைக்கு வந்து நிறைய நகர்ப்புறங்களெல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு. ஆனால் கம்பை எடுத்து யோசிச்சு பார்த்தோம்னா அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து கம்புல இருக்கு. இன்றைக்கு தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இரும்பு சத்து குறையக்கூடாதுன்னு பல அரசு முன்னெடுப்புகள், இரும்பு சத்துக்கான சத்துக்களை கொடுக்கறது, அதுக்கான ஊட்ட உணவுகள் கொடுக்கறது நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்றைக்கும் பள்ளி குழந்தைகளில் 40-50% பள்ளி குழந்தைகள் இரத்த சோகையினால் இருக்காங்க. எவ்வளவுதான் இரும்பு சத்துக்கு மாத்திரைகள் கொடுத்தாலும், எவ்வளவு மற்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஆனால் இரும்பு சத்து குறைய மாட்டேங்குது. நிறைய பெண் குழந்தைகளுக்கு தாங்கள் வயது வந்து நல்ல திருமண வயது வந்து திருமணத்திற்காக குழந்தை பேருக்காக போகும்போது தான் தனக்கு அனீமியா இருக்குங்கிறதே நிறைய பெண்களுக்கு தெரியுது. அப்பொழுது சோதித்து பார்க்கும்போது 8.5 இருக்குது, 9 இருக்குது, நீங்கள் கருத்தரித்திருக்கீங்க, இரும்பு சத்து குறைவாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் இரும்பு எடுத்துக்கொள்ளணும், அல்ல என்றால் 7க்கு கீழே போகும்போது இரும்பை நேரடியாக இரத்தத்தில் ஏற்றுவதற்கு நேரடியாக இரத்தத்தை ஏற்றக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம். ஆனால் சத்து குறைவாமல் இருக்கிறதுக்கு பல நெடுங்காலமாக நம் நூட்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கம்பஞ்சோறு சாப்பிட சொல்லி.
அவ்வளவு, அதாவது கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகம், அரிசியை விட 8 மடங்கு அதிகம். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசியில் பொங்கல், ஒரு நாள் வரகரிசியில் வந்து ஏதாவது ஒரு சோறு வித்து மீன் குழம்பு, இல்லை என்றால் கம்பஞ்சோறு நல்லா மோர் சோறு விட்டு கம்பங்கூழ் வச்சு ஒரு நாள், இந்த மூணை எடுத்துகிட்டு வந்தால் எத்தனை கனிமங்கள் நமக்கு உள்ளே வரும். இதை வந்து ஒரு ஸ்மித்லைன் பீச்சமோ நெஸ்லேயோ கிளாக்ஸோ வந்து சொல்ல மாட்டான். அவன் சொல்லும்போது அவன் காம்ப்ளானை சொல்லுவான். நம்ம வந்து அதை பக்கெட்டில் கரைச்சி தலைவலியாக ஊற்றுனா கூட 7 அடி உயரம் வர முடியாது. அதை நாம் வந்து பார்த்து பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு ஊடகங்களில் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போகிறோம். ஆனால் இந்த மாதிரி நம்மளுடைய தொடர்ந்து நம் வழக்கமாக இருந்த இந்த சிறுதானியங்களை மறந்துருக்கிறோம். நண்பர்களே, நிறைய குழந்தைகள் வரீங்க, நிறைய உரைகளை கேட்கிறீங்க. ஒவ்வொரு உரையிலும் எடுத்து வீட்டுக்கு செல்ல வேண்டிய கருத்துக்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. அதில் குறிப்பாக உணவு சார்ந்த விஷயங்கள்ல இத்தனை நல்ல நமக்கு செறிவு கொடுக்கக்கூடிய சிறுதானியங்களாக இருக்கட்டும், இந்த அரங்குல உள்ள நுழையிற இடத்துல வேளாண்மை துறை வந்து பல பாரம்பரிய அரிசி ரகங்களையும் பல விஷயங்களையே வச்சுருக்காங்க. இது ஒரு இலக்கிய திருவிழா. இதில் வந்து நிறைய இலக்கியங்களை பற்றி பரிமாற போகிறாங்க, கவிதையை பற்றி, உரையாடல் பற்றி பேசுகிறாங்க. எதற்கு அங்கே வைத்திருக்கிறார்கள்? அடிப்படையான காரணம் என்னன்னா, டேக் ஹோம் மெசேஜ்னு சொல்கிற மாதிரி வீட்டுக்கு செல்லும் போது நம் கண்ணில் படக்கூடிய அங்கே இருக்கிற என்ன குள்ளக்கார் அரிசின்னு ஏன் பேர், குடியடிச்சான் சம்பான்னு ஏன் வச்சுருக்காங்க, மாப்பிள்ளை சம்பான்னு ஏன் வச்சுருக்காங்க, நமக்கெல்லாம் தெரியும். நம்ம அரிசின்னா நமக்கு எல்லாருக்கும் பச்சரிசி புழுங்கரிசி தெரியும், இல்லை வெள்ளை கலரில் இருக்க வெள்ளை வெள்ளையர்னு அரிசியே தெரியும். கிட்டத்தட்ட 1,60,000 அரிசி இனங்கள் நம்ம ஊரில் இருந்திருக்கு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.